அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். நாம இஸ்லாம் அறிவோம் அப்படிங்கிற தலைப்புல hajj சம்பந்தமான பல விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில இன்றைய பதிவுல நாம hajj செய்வதற்கு அப்படின்னு ஏதேனும் வயது வரம்பு இருக்கா, சின்னவங்க hajj செய்யலாமா, அல்லது வயது முதிர்ந்தவர்கள் வயசுல பெரியவங்க தான் hajj செய்யணும்னு ஏதேனும் கூறப்பட்டிருக்கா அப்படிங்கிறத பார்ப்போம். பரவலா மக்கள் மத்தியில வயசானவங்க தான் ஹஜ்ஜுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயத்தை வச்சிருக்காங்க. ஆனா இஸ்லாம் அப்படி எந்த கட்டளையையும் நமக்கு கூறல. யாருக்கு உடல் ஆரோக்கியமும் வசதி வாய்ப்பும் இருக்கோ அவங்க hajj செய்யறது அவங்க மேல கடமைன்னு தான் இறைவன் சொல்லியிருக்கான். இன்னும் அந்த hajj பயணத்தின் போது நாம இபாதத்கள் செய்வதற்கும் பல வணக்க வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கும் நம்மளுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். ஆகவே இளம் வயசுல நாம hajj செய்யறது ரொம்பவும் சிறப்பானது. அப்போதான் நாம சரியான முறையில அந்த இபாதத்களை செய்ய முடியும். ஆக நாம எல்லா கடமையும் முடிச்சுட்டு இறுதியா hajj செய்யலான்னு நினைக்கும் போது நம்முடைய உடலில் வலிமையும் மனதில் தைரியமும் இல்லாம போயிடும். அது மட்டும் அல்லாம நாம லேட்டா hajj செஞ்சுக்கலாம், வயசான பிறகு செய்யலாம்ங்கிற நியத்தை வச்சோன்னு சொன்னா யாருடைய மரணம் முந்தும் பிந்தும்ங்கிறது நமக்கு தெரியாது. ஆகவே ஆரோக்கியமும் செல்வமும் நம்ம கையில இருக்கும்போதே hajj செய்யணும் அப்படிங்கிற அந்த நல்ல நியத்தை நமக்குள்ள கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இறைவன் தன்னுடைய திருமறையில சொல்லும்போது கூட யாருக்கு வசதி வாய்ப்பும் ஆரோக்கியமும் இருக்கோ அவங்க மேலதான் கடமைன்னு சொல்றான். ஆனா வயதான நிலையில அவங்களுக்கு முதுமை பாதிச்சு மேலும் பல நோய்களின் காரணமாக அவங்க உடல் ஆரோக்கியமற்று இருக்கும்போது அவங்க மேல hajj செய்யறது கடமையே இல்லை. ஆகவே இந்த விஷயங்களெல்லாம் கருத்துல கொண்டு நாம நல்ல ஆரோக்கியத்தோட இருக்கும்போதே hajj பயணம் மேற்கொள்ள இன்ஷா அல்லாஹ் நல்ல நியத்தை நமக்குள்ள கொண்டு வருவோம். இதுக்கு அடுத்தபடியா சிறுவர்கள் மீது hajj செய்யறது கடமையா அப்படின்னு பார்த்தோன்னா, இது சம்பந்தமான செய்தி முஸ்லிம்ல இரண்டாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தி ஏழாவது ஹதீஸா இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரவுஹா அப்படிங்கிற இடத்துல ஒரு பயண கூட்டத்தை பார்க்கறாங்க. அவங்கெல்லாம் யாருன்னு விசாரிக்கும் போது முஸ்லிம்கள்னு தெரியுது. அப்போ அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை தூக்கி காமிச்சு இந்த சிறுவனுக்கு hajj உண்டா அப்படின்னு கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமா, கூலி உனக்கு உண்டு அப்படின்னு பதில் அளிக்கிறாங்க. அதே போல மற்றொரு ஹதீஸ்ல நான் ஏழு வயது சிறுவனாக இருக்கும்போது என்னுடைய தந்தை என்ன hajj செய்ய வச்சாங்க அப்படிங்கிற செய்தியையும் நாம ஹதீஸ்ல பார்க்க முடியுது. ஆகவே சிறு வயதுல hajj செய்யறது அவர் மீது கடமை இல்லை என்றாலும் சிறு வயதுல இருக்கக்கூடியவங்களை ஹஜ்ஜுக்கு அழைச்சிட்டு போறதுல மார்க்கத்துல எந்த தடையும் இல்லை. இது போல சின்ன வயசுல ஹஜ்ஜுக்கு நம்ம அழைச்சிக்கிட்டு போறோம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை செய்யக்கூடிய ஹஜ்ஜின் நன்மையானது அதனை செய்ய வைத்த பெற்றோரையே சேரும். ஆகவே அவர் வளர்ந்து பெரியவர் ஆன பிறகு மீண்டும் அவர் hajj செய்வது அவர் மேல கடமையாகும்.
எனவே இன்றைய பதிவின் மூலம் நாம் hajj செய்கிறதுக்கு வயது வரம்பு அப்படிங்கிறது எந்த தடையும் இல்லை. முடிந்த அளவுக்கு ஆரோக்கியமாக இருக்கும்போதே நாம் hajj செய்யணும் அப்படிங்கிற அந்த நியத்தை நமக்குள்ளே கொண்டு வந்து அதற்கான முயற்சியில் இறங்கணும் அப்படிங்கிற விளக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் hajj சம்பந்தமான இன்னும் பல விளக்கங்களை தெரிஞ்சுக்க இருக்கோம். தொடர்ந்து ilmul இஸ்லாமோடு இணைந்திருப்போம். நல்ல விஷயங்களை நாமும் தெரிந்து அதனை அடுத்தவர்களுக்கும் தெரியப்படுத்தி அந்த நன்மையும் அடைந்து கொள்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.